Hello viewers, welcome to the Cheerful Beat. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, முந்தைய காலகட்டங்களில் படிப்புன்றதே ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். ஒரு குடும்பத்தில் யாராவது ஒருத்தவங்க படிச்சிட்டாலே அந்த குடும்பத்தையே அந்த ஊரில் இருக்கிறவங்க எல்லாமே மதித்து நடப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு +2 இல்லை காலேஜ் முடியும் படிச்சுட்டு ஒரு 3000 இல்லை 4000 வாங்குறதே அந்த காலத்தில் பெரிய விஷயமா பார்க்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ஊரை விட்டுட்டு வெளியில் போய் தங்கி வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களையும் மிகப்பெரிய ஆச்சரியமாக பார்க்குறது வழக்கமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் யாரெல்லாம் மரியாதை நிமித்தமாக பார்த்தாங்கன்னா, ஸ்கூலில் வேலை செய்கிற ஆசிரியர்களை மரியாதை நிமித்தமாக பார்த்தாங்க. அதுக்கப்புறம் போலீஸ், அதுக்கப்புறம் இராணுவம், அதுக்கப்புறம் பேங்க்கில் வேலை பார்க்குறது அப்படின்னா ஒரு மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் IT field, computer சம்மந்தமாக கம்ப்யூட்டர் துறையில் வந்து வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்கள வந்து ஒரு மரியாதை நிமித்தமாக வந்து மக்கள் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் டாக்டருங்களை வந்து மரியாதை நிமித்தமாக மக்கள் பார்த்தாங்க. இந்த மாதிரி ஒரு சில டிபார்ட்மெண்ட்ஸ் தான் அப்போதைக்கு வாழ்ந்த காலகட்டத்தில் பெரிய விஷயமா பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் படித்தவங்க யார், படிக்காதவங்க யாருன்றதை கண்டுபிடிக்கிறதே பெரிய சவாலாக இருக்குது. இந்த மாதிரி படித்தவங்களை பார்த்தாலே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஓரளவுக்கு மெச்சூராக நடந்துப்பாங்க, டீசெண்டாக நடந்துப்பாங்க. அந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது ஓஹோ, இவர் வந்து படித்த பையன், இல்லை இவர் வந்து படித்த ஆள் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கெஸ் பண்ணுவோம். ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் படித்தவங்களை விட படிக்காதவங்க நிறைய பிஸ்னஸ் இந்த மாதிரி பண்ணி பணம் நிறைய சம்பாதிச்சிடுறாங்க. அதை வச்சு இப்போ உள்ள டெக்னிக்கல் உலகத்தில் என்னென்னலாம் அட்வான்ஸ் மாடலோ அதை எல்லாத்தையும் வாங்கி யூஸ் பண்ணுறதுனால படித்தவங்களுக்கும் படிக்காதவங்களுக்கும் உள்ள டிஃப்ரென்சஸ் வந்து இப்போ கண்டுபிடிக்காத மாதிரி மாறிடுச்சு. அந்த வகையில் வீட்டிலிருந்து வேலை செய்கிறதுனால நமக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு subscribe பண்ணிக்கோங்க. கொரோனா காலகட்டத்தில் நிறைய பேர் ஆஃபீஸ் ஒர்க் எல்லாமே வீட்டில் இருந்து தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸ்கூலாக இருக்கட்டும், காலேஜாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஆன்லைன் கிளாஸஸ் மொபைல் மூலமாக தான் நடந்துட்டு இருந்துச்சு. அந்த கொரோனா காலகட்டத்தில் தான் வீட்டில இருந்து ஒர்க் பண்ண முடியுன்ற விஷயமே வந்து ட்ரெண்டிங் ஆச்சு. அதனால நிறைய ஆஃபீஸ் சம்பந்தமான கம்பெனிஸ்ல என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்களை எதுக்கு நம்ம ஆஃபீஸில் கூட்டு வச்சு வேலை வாங்கிட்டு இங்கே இருந்தாலும் அதே வேலை தான் செய்கிறாங்க, வீட்டில் இருந்தாலும் அதே வேலை தான் செய்கிறாங்க. ஸோ அதனால அவங்க எல்லாரும் வீட்டில இருந்தே வேலை பார்க்கட்டும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுட்டாங்க. அதையே நம்ம எல்லாரும் கொஞ்சம் அட்வான்ஸாக எடுத்துக்கிட்டு நமக்கும் ஜாலி தான் அப்படின்ட்டு நம்ம எல்லாரும் வீட்டில இருந்தே ஒர்க்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இதனால உடம்புக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும்ன்ட்டு யாருக்கும் தெரியறதில்ல. வீட்டில இருந்து வேலை பார்க்கறதுனால உடல் வந்து செயலற்ற தன்மை அடைஞ்சிருதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் உடல் எடை அதிகரிப்பு, நீரிழிவு நோய், இருதய நோய், இந்த மாதிரி நோயெல்லாம் வீட்டில இருந்து வேலை பார்க்குறவங்களுக்கு தான் இப்போ அதிகமாக வர்றதா சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் இருந்தோம்னா ஆஃபீஸ் ஒர்க் மட்டும் பார்க்க மாட்டோம், வீட்டு வேலையும் சேர்த்து பார்ப்போம். அந்த வகையில் குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு போகிற மாதிரி இருக்குது, இல்லை ஒய்ஃப் வந்து கன்சீவாக இருக்காங்க, அந்த மாதிரி காலகட்டத்தில் நம்ம வந்து மனசு கேட்காம வீட்டு வேலை, குழந்தைகளுக்கு தேவையான எல்லா வேலைகளையும் வந்து செய்கிறத வழக்கமாக வச்சிருப்போம். அதுக்கப்புறம் கல்யாணம், காரியம், ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸ், இந்த மாதிரி திருவிழாக்கள், இந்த மாதிரி எல்லாத்துலேயும் நம்ம கலந்துக்கிற மாதிரியான சூழ்நிலை வரும். ஸோ ஃபேமிலியில் உள்ள பிரச்சனைகள், வேலைகள், அது கூடவே ஆஃபீஸ் ஒர்க்கும் நம்ம சேர்த்து பார்க்குறோம் அப்படின்னா மன அழுத்தம் அதிகமாகும்னு சொல்கிறாங்க. அது கூடவே நீரிழிவு நோய், இருதய நோய், இந்த நோய்கள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ நம்ம ஆஃபீஸில் போய் வேலை பார்க்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 30 minutes to 45 minutes இல்லை 1 hour வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்குன்னே நம்ம டைம் ஃபிக்ஸ் பண்ணி கிளம்புற மாதிரி வரும். நம்ம ஸ்கூலில் காலேஜெல்லாம் எப்படி வந்து கிளம்பி போகிறோமோ அது மாதிரி தான் நம்ம ஆஃபீஸ்க்கும் கிளம்பி போக முடியும். ஸோ அந்த மாதிரி போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது நம்மளோட உடல் உறுப்புகள் எல்லாமே ரொம்ப சுறுசுறுப்பாக ஆக்டிவாக வேலை பார்க்கும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வெளி உலக வாழ்க்கையில் டெய்லியும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. நம்ம வீட்டிலே இருந்து வேலை பார்க்கறதுனால நம்மளோட உடல் எடை அதிகரித்து நீரிழிவு நோய், இருதய நோய், மன அழுத்தம் இந்த மாதிரியான வியாதிகள் வரத்துக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ வீடியோவோட இறுதியாக என்னோட பர்சனல் ஒப்பீனியன் என்னன்னா, அந்த காலத்துக்கும் இப்போ உள்ள காலத்துக்கும் நிறைய டிஃப்ரென்சஸ் இருக்குது. அந்த வகையில் அப்போல்லாம் வந்து ஹாஸ்பிட்டல்ஸே இருக்காது. எங்கேயாவது ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதை வந்து தர்மாஸ்பத்திரின்னு சொல்லுவாங்க.
ஐ மீன் ஃப்ரீயாக வைத்தியம் பண்ணுறதுனால அதை வந்து தர்மாஸ்பத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து அந்த ஒரு ஹாஸ்பிட்டல்ஸ்க்கே பேஷண்ட்ஸ் இருக்க மாட்டாங்க. என்ன ரீசன்னா எல்லாரும் இயற்கை முறையில் ஆர்கானிக் உணவுகளை வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எல்லாமே விதையிலே வந்து கெமிக்கலில் வந்து கலந்துடுறோம். ஸோ அதனால் இப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எல்லாமே பாய்சனாக தான் போய் நம்ம உடம்புல சேருது. அதனால தான் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் 40 வயசு 50 வயசு தாண்டறதே பெரிய விஷயமா இருக்குது. இன்றைக்கி வந்து கல்வி சார்ந்த விஷயங்கள் இல்லை வேலைவாய்ப்பு சார்ந்த விஷயங்கள் இது எல்லாத்த விட அதிகமான எண்ணிக்கையில் பார்க்கப்படுகிறது மெடிக்கல்ஸ் அண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் தான் இன்றைக்கி அதிகமாக இருக்குது. அதுக்கு மெயின் காரணம் நம்ம அன்றாட வாழ்க்கையில் சாப்பிடக்கூடிய உணவு வகைகள் தான் இதுக்கு மெயின் காரணமாக பார்க்கப்படுது. ஸோ இறைவன் கொடுத்த இந்த ஒரே ஒரு லைஃப்பை இயற்கையான முறையில் ஆர்கானிக் ஃபுட்டை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு இயற்கையோட ஒத்து வாழ பழகிட்டாலே போதும், நமக்கு எந்த வியாதியும் வராது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு subscribe பண்ணிக்கோங்க. Thank you.